அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மகேஷ் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தான். அவன் படிப்பை முடித்தவுடன் இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருந்தான். 7 வருடங்களாக இதே நிறுவனத்தில் தான் பணிபுரிந்து வருகிறான். அலுவலகத்தில் முக்கியமான வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டும் என்று தெரிவித்ததாகவும், அதனால் ஒரு மாத காலம் வெளியூரில் தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று தன் மனைவியிடம் சொன்னான் மகேஷ். மகேஷின் மனைவி வித்யாவோ ஒரு மாதமா என்று கவலையுடன் கேட்டாள். ஒரு மாதம் நீங்கள் இல்லாமல் எப்படி இந்த வீட்டில் தனியாக இருப்பது என்றாள். நீ எங்கே தனியாக இருக்கிறாய்? அதான் என்னுடைய அம்மா உன்னுடன் இருக்கிறார்களே, பிறகு என்ன என்றான். உங்க அம்மாவோட நான் மட்டும் இருக்கணும், அதுதான் இங்க பிரச்சனையே. நான் மட்டும் தனியாக இருக்க வேண்டும் என்றால் தாராளமாக இருந்து விடுவேன். அத்தையோட இருக்கணுமே, அதுதான் கஷ்டமே. அது தெரியாம பேசிட்டு இருக்கீங்க என்றாள். நான் என்ன பண்றது, அலுவலகத்தில் நான் தான் போகணும்னு முடிவா சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றான். சரி, ஒவ்வொரு வார விடுமுறைக்கும் வந்துட்டு போவீங்களா என்று கேட்டாள். வந்துட்டு திரும்பி போறது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் நடக்காது. ஒரு மாதம் கழித்துதான் வருவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஒரு மாதம் தானே என்று சொல்லிவிட்டு அன்றைக்கு அலுவலகத்திற்கு கிளம்புவதற்கான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். அன்று மாலை வீட்டிற்கு வந்தவுடன் அவன் தன் அம்மா கல்யாணியிடம் ஒரு மாத காலம் வெளியூருக்கு வேலைக்கு செல்வதை பற்றி சொன்னான். சரி தம்பி, பத்திரமாக போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் என்று மட்டும் சொன்னார் கல்யாணி. அவனும் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளியூருக்கு கிளம்பி சென்றான். கிளம்பி சென்றவன் முதல் வாரம் தன் மனைவியிடம் போனில் தினமும் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருந்தான். அதன் பிறகு அவனிடம் இருந்து போன் எதுவும் வரவில்லை. வித்யா போன் செய்த போதும் அவனது போன் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. என்ன பிரச்சனை, என்ன ஆனது, எதனால் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது என பலவாறு மனதிற்குள் யோசித்து குழம்பினாள் வித்யா. 2 நாட்கள் அப்படியே கடந்து போனது. வேறு வழி இல்லாமல் தனது மாமியாரிடம் சென்று பேசினாள் வித்யா. அத்தை, அவங்க போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, போன் பண்ணி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. உங்ககிட்ட கூட ஒரு தடவை பேசினாங்க தானே. ஆனா இப்ப 2 நாளா அவங்க கிட்ட இருந்து போன் எதுவும் வரல. நான் போன் போட்டாலும் போன் போக மாட்டேங்குது, போன் சுவிட்ச் ஆஃப்னே வருது. என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, எதுவுமே தெரியல என்று தன்னுடைய பயத்தை அவரிடம் சொன்னாள்.
ஒன்னும் ஆகியிருக்காதுமா, போனை கீழே போட்டிருப்பான், போனை சரி பண்ணிட்டு கண்டிப்பா 2 நாள்ல கூப்பிடுவான் என்று அவளுக்கு தைரியம் சொன்னார் மாமியார். ஆனாலும் தன் மகனுக்கு என்ன ஆகியிருக்குமோ என்று அவருக்கும் உள்ளுக்குள் பயம் இருந்து கொண்டுதான் இருந்தது. அவனுக்கு எதுவும் ஆகியிருக்க கூடாது என்று தனது குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டார். ஒரு வாரம் கடந்து போனது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தாள் வித்யா. மகேஷ் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் வாரந்தோறும் ஊதியம் கொடுத்து விடுவார்கள். அதனால் மகேஷ் வெளியூருக்கு வேலைக்கு செல்லும் போது கொடுத்து சென்ற பணத்தை வைத்து முதல் ஒரு வாரத்தை சமாளித்துக் கொண்டிருந்தாள். இந்த வாரம் மகேஷ் பணம் அனுப்ப வேண்டியது. ஆனால் அவனிடமிருந்து எந்த தொடர்பும் இல்லாததால் வீட்டில் தேவைப்படும் பொருட்களை வாங்குவதற்கும் பண சிக்கல் ஏற்பட்டது. வித்யாவிற்கும் மகேஷுக்கும் திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்கள் இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. வித்யாவின் வீட்டில் பெரிதாக வசதி இல்லை. வித்யாவும் படித்து பட்டம் பெற்றிருந்தாள். அதன் பிறகு வேலைக்கு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில்தான் மகேஷின் ஜாதகம் வித்யாவின் பெற்றோருக்கு வந்தது. மகேஷ் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்லவனாக இருக்கிறான். அதுவும் இல்லாமல் பெரிதாக வரதட்சணையும் எதிர்பார்க்கவில்லை என்று தெரிந்ததும் வித்யாவிற்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று முடிவெடுத்தனர். வித்யாவிற்கும் மகேஷை பிடித்து போகவே திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள். இருவரது திருமணமும் எளிமையாகவே நடந்து முடிந்தது. திருமணம் ஆகி புகுந்த வீட்டிற்கு வந்த வித்யாவிற்கு மகேஷின் அம்மாவுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது. வித்யா இந்த காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்தையும் செய்யத் தொடங்கினாள். வீட்டில் சமையலறையும் அவளுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டாள். ஆனால் அது மாமியாருக்கு பிடிக்கவில்லை. அவரும் சமையலறையில் பாதி நேரம் வித்யாவுடன் இருந்து சமையல் வேலைகளை பார்ப்பார். அவர் தன்னுடைய வசதிக்கேற்றவாறு பொருட்களை எல்லாம் வைத்திருந்தார். மருமகள் பொருட்களை எல்லாம் மாற்றி வைத்துவிட்டாள் என்ற கோபத்தில் மருமகளிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார். நான் சொல்றபடிதான் இந்த வீட்டில் அனைத்தும் நடக்க வேண்டும். நீ இப்போதுதானே வந்திருக்கிறாய், மெதுவாக ஒவ்வொன்றாக செய்து கொள்ளலாம். நான் எப்படி வைத்துள்ளேனோ அப்படியே சமையலறையில் எந்த பொருளை எடுத்தாலும் நீ வைக்க வேண்டும் என்று கண்டிப்புடன் தெரிவித்துவிட்டு அனைத்தையும் அவர் வசதிக்கு ஏற்றவாறு மாற்றி வைத்து விட்டார். வித்யாவும் அமைதியாக இருந்தாள். ஒரு மாத காலம் ஓடியது. மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவர் சமையலறை பக்கமே வர முடியாமல் போனது. அதுதான் சமயம் என்று வித்யா சமையலறையில் முழுவதுமாக தனக்கு ஏற்றவாறு மாற்றிவிட்டாள். அதன் பிறகு சமையலறைக்குள் உடல்நிலை சரியான பிறகு வந்த வித்யாவின் மாமியார் அனைத்தும் மாறியிருந்தவுடன் வித்யாவிடம் சண்டை போட்டார்.
வித்யாவோ, அத்தை, உங்களுக்கு வயதாகிவிட்டது, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும், நான் தான் அனைத்தையும் பார்க்க வேண்டியிருக்கும், அதனால் எனக்கு ஏற்றபடியே இருக்கட்டும், இல்லை என்றால் நானும் அவரும் தனியாக சென்றுவிடவா, நீங்கள் மட்டும் இந்த வீட்டில் இருந்து கொள்கிறீர்களா என்று மிரட்டினாள். வயதான காலத்தில் எதற்காக தனியாக இருக்க வேண்டும்? இவள் சொன்னபடி செய்தாலும் செய்து விடுவாள் என்று நினைத்து கொண்டார். மகேஷிடம் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன் இஷ்டப்படியே சமையலறையை வைத்துக்கொள், சமையலையும் நீயே பார்த்துக்கொள் என்று ஒதுங்கிக் கொண்டார் வித்யாவின் மாமியார். அதன் பிறகும் வித்யாவுக்கும் மாமியாருக்கும் நிறைய விஷயங்களில் சண்டை வந்து கொண்டுதான் இருந்தது. ஒவ்வொரு முறையும் விஷயம் மகேஷின் காதுக்கு செல்லும். அம்மாவை சமாதானப்படுத்தினால் வித்யா கோபித்துக் கொள்வாள், வித்யாவை சமாதானப்படுத்தினால் அம்மா கோபித்துக் கொள்வார். என்னதான் செய்வது என்று தெரியாமல் குழம்பி தவித்தான். அவர்களாகவே சண்டை போட்டு அவர்களாகவே சமாதானம் ஆகிவிடட்டும், நாம் எதிலும் தலையிட வேண்டாம் என்று அமைதியாக இருந்து கொண்டான். அப்படி இருக்கையில்தான் அவன் வெளியூர் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஒரு வழியாக ஒரு வாரத்தை சமாளித்தாள் வித்யா. அதுக்கு அடுத்த வாரமும் கணவரிடமிருந்து எந்த தொடர்பும் இல்லை. என்ன செய்வது, அவருடைய அலுவலகத்திற்கு சென்று கேட்டுவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கோ அவன் வேலை பார்க்கும் அலுவலகம் சரியாக எங்கு இருக்கிறது என்று கூட தெரியாது. தன் மாமியாரிடம் சென்று, அத்தை, அவர் வேலை பார்க்கும் அலுவலகம் எங்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டாள். அவன் எங்கு வேலை பார்க்கிறான் என்பது எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நான் படிக்கவில்லையே என்றார். வித்யாவின் கணவர் வேலைக்காக வெளியூர் சென்ற மூன்றாவது வாரத்திலும் கணவரிடம் இருந்து எந்த போனும் வரவில்லை. வித்யாவின் கணவரின் நண்பன் மனோஜ் அடிக்கடி வீட்டிற்கு வருவான். அவனிடம் கேட்டு பார்க்கலாம் என்று முடிவு செய்தாள் வித்யா. வீட்டிலிருந்த கணவரின் சிறிய டைரி ஒன்றிலிருந்து அவரது நண்பன் மனோஜின் போன் நம்பரை தேடி எடுத்தாள் வித்யா. ஆனால் அதற்கு அடுத்த பக்கத்தில் இருந்ததை அவள் கவனிக்கவில்லை. மகேஷின் நண்பனிடம் தொடர்பு கொண்டு பேசினாள். அண்ணா, என் கணவர் வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருக்கிறார். முதல் வாரம் மட்டும் அவரிடம் இருந்து போன் வந்தது. அதன் பிறகு போன ஒரு வாரம் முழுவதும் அவரிடம் இருந்து எந்த போனும் வரவில்லை. இந்த வாரத்திலும் 2 நாட்கள் ஆகிவிட்டது. எந்த தகவலும் இல்லை. என்ன ஆனது என்றே தெரியவில்லை. உங்களிடம் ஏதும் பேசினாரா? வேறு யாரிடமாவது தொடர்பு கொண்டு கேட்க முடியுமா? அல்லது அவருடைய அலுவலகம் எங்கிருக்கிறது என்றாவது உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது சொன்னால் எங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நானும் அவரது அம்மாவும் மிகுந்த பயத்தில் உள்ளோம் என்று தன் மன கஷ்டத்தை அவனிடம் கொட்டினாள்.
அவனோ, மகேஷ் ஏதோ பணப்பிரச்சனை என்று சொன்னான். யாரிடமோ வாங்கியிருந்த கடனில் வசமாக மாட்டிக்கொண்டேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான். ஆனால் கடைசியாக என்னிடம் பேசிய போது கடனை அடைத்து விட்டேன், தற்போது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறது என்று சொன்னான். ஆனால் நீங்கள் சொல்வது போல் வெளியூர் செல்வதாக என்னிடம் ஏதும் சொல்லவே இல்லையே என்று ஒரு குண்டை தூக்கி போட்டான். உங்களிடம் எதுவும் சொல்லவில்லையா என்று கவலையுடன் கேட்டாள் வித்யா. ஆம், என்னிடம் வெளியூர் செல்வதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்கள் மாமியாரும் சண்டை போடுவதால் வீட்டிற்கே செல்ல பிடிக்கவில்லை. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றும் பல நேரங்களில் புலம்பி இருக்கிறான். வேறு எதுவும் எனக்கு தெரியவில்லையே என்று சொன்னான். சரி, அவர் அலுவலகத்திற்கு சென்று நான் கேட்கலாமா என்று கேட்டாள். அவனோ, அலுவலகத்திற்கு எல்லாம் செல்ல வேண்டாம், எப்படியும் 2 வாரத்தில் கண்டிப்பாக வந்து விடுவான், பொறுத்து பாருங்கள் என்று சொன்னான். ஆனால் அவனுக்கு மகேஷ் பற்றிய உண்மை தெரிந்திருந்தது. 2 வாரத்தையும் வீட்டிற்கு அருகில் இருந்தவர்களிடம் நல்ல பழக்கத்தில் இருந்ததால் அவர்களிடம் கைமாத்தாக பணத்தை பெற்று சமாளிப்பது என்று முடிவெடுத்திருந்தாள் வித்யா. அதன்படியே மாமியாரிடமும் பேசினாள். அவரும், நீ சொல்வது சரிதாம்மா, நீ சொல்றபடியே எல்லாத்தையும் செய்வோம் என்று அவளிடம் சொன்னார். 2 வாரத்தில் கண்டிப்பாக தன் கணவர் வந்துவிடுவார் என்ற நம்பிக்கையுடன் காத்திருப்பது என்று முடிவெடுத்து அமைதியாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தனர். வித்யா கடந்த 4 வருடங்களில் நடந்தவற்றை நினைத்து பார்த்தாள். நான் மாமியாருடன் சண்டை போடுவதால் பல முறை தன் கணவர் நிம்மதியில்லாமல் இருந்திருக்கிறார் என்று யோசித்தாள். அதற்காகத்தான் இவர் நிம்மதியாக இருக்கலாம் என்று இருந்து கொண்டாரோ என்றும் நினைத்தாள். மாமியாரிடம் அவர் வந்த பிறகும் சரி, இனிமேல் எப்போதும் அன்பாகவே நடந்து கொள்ள வேண்டும். அவரிடமும் எதற்காகவும் சண்டை போடக்கூடாது. அவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்புதான் என்று தீர்மானித்தாள். ஆனால் உண்மை காரணத்தை அறிந்திராத வித்யா தங்களுடைய சண்டைதான் கணவர் வெளியூர் வேலைக்கு சென்றதற்கு காரணம், தங்களிடம் பேசாமல் இருப்பதற்கான காரணமும் அதுதான் என்று நினைத்து கொண்டாள். தன் மாமியாரிடம் முன்பு இருந்ததை போல் இல்லாமல் தற்போது மிகவும் அன்புடன் நடந்து கொண்டிருந்தாள். கணவர் இல்லாத வீடு மாமியார் மருமகள் இருவருக்கிடையில் இருந்த நல்ல புரிதல் காரணமாக நிம்மதியாக இருந்தது. பணப்பிரச்சனையையும் ஓரளவு சமாளித்து இருந்தாள் வித்யா. அப்படியே 2 வாரங்கள் கடந்து போனது. அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கணவர் வீட்டிற்கு வந்துவிடுவார் என்று காத்திருந்தாள் வித்யா.
அன்று சனிக்கிழமை மகேஷின் நண்பன் வீட்டிற்கு வந்திருந்தான். மகேஷ் வீட்டிற்கு வந்துவிட்டானா என்று பார்த்துவிட்டு போகலாம்னு வந்தேன் என்று சொன்னான். மகேஷ் வரவில்லை என்று தெரிந்து கொண்டவன் வித்யாவிடம், உன் கணவர் உன்னிடம் ஏதாவது சொல்ல நினைத்திருக்கலாம், அது இன்னும் உனக்கு தெரியாமலே இருக்கிறது என்று எனக்கு தோன்றியது. நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதாவது விட்டுவிட்டு கூட சென்றிருக்கலாம் என்று சூசகமாக தன் நண்பன் சொல்ல சொன்னதை பதிவு செய்தான். தன் கணவர் தன்னிடம் ஏதோ சொல்ல நினைத்து அதற்காகத்தான் இவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறாரோ என்று புலம்ப துவங்கினாள். தான் வந்த வேலை கச்சிதமாக முடிந்துவிட்டது என்று நினைத்தவன் அவளிடம் விடை பெற்று அங்கிருந்து கிளம்பி சென்றான். பலவித யோசனைகளுக்கு பிறகு தன் கணவர் தனக்காக ஏதாவது கடிதம் ஏதாவது எழுதி வைத்திருக்கிறாரா என்று அறையில் தேடி பார்க்க ஆரம்பித்தாள். தனது அறையை முழுவதுமாக சுத்தம் செய்து தேடினாள். அப்போது ஏற்கனவே தன் கணவரின் சிறு டைரியை எடுத்து அவரது நண்பனின் போன் நம்பரை எடுத்திருந்தாள். அந்த டைரி அங்கேயே ஒரு ஓரத்தில் கிடந்தது. அந்த டைரியை எடுத்து மீண்டும் புரட்டி பார்த்தாள் வித்யா. அதில் மனோஜின் போன் நம்பர் இருந்த பக்கத்தின் அடுத்த பக்கத்தில் வித்யாவிற்காக அவளது கணவர் எழுதி வைத்திருந்த ஒரு பக்கம் இருந்தது. வித்யா, நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். அந்த தவறு உனக்கு தெரியும் பட்சத்தில் நீ என்னை விட்டுவிட்டு சென்றுவிடக்கூடும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. எனக்கு வேறு வழியே இல்லை என்பதால் வெளியூர் வேலை என்று உங்களிடம் பொய் சொல்லிவிட்டு அருகில் இருக்கும் ஊரில் தான் தங்கியிருந்து வேலைக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறேன். முதல் வாரம் மட்டும் உன்னிடம் நான் தொடர்பு கொண்டு பேசுவது என்றும் அதன் பிறகு உன்னிடம் நான் பேசாமல் இருப்பது என்றும் முடிவெடுத்துள்ளேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என்னுடைய அறையில் என்னை பற்றி சோதனை செய்யும் போது இந்த டைரி உனக்கு கிடைத்திருக்கும். இதை நீ படித்த 2 வாரங்களில் உன்னுடைய கோபம் அனைத்தும் குறைந்திருக்கும். பிறகு நான் வீட்டிற்கு வருவது என்று முடிவு செய்துள்ளேன். நான் திருமணத்திற்கு பிறகு யூடியூபில் வந்த ஒரு வீடியோ பார்த்து ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் அதிகமாக லாபம் பெறலாம் என்று ஏற்பட்ட பேராசையால் வட்டிக்கு கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டேன். ஆனால் அந்த பணம் முழுவதும் தினந்தோறும் நான் செய்த ட்ரேடிங்கால் முழுவதும் நஷ்டமாகி போய்விட்டது. வட்டி கடைக்காரருக்கு கடனை செலுத்த வேண்டிய சிக்கல் ஏற்பட்டது. வட்டிக்கு மேல் வட்டி என்ற நிலைமை வரும் பொழுது இதிலிருந்து தப்புவதற்காக வழிகளை தேடினேன். அன்று ஒரு நாள் நீ உன் உறவினரின் திருமணத்திற்கு சென்றுவிட்டு வந்திருந்த போது உன் நகைகளை பீரோவில் எடுத்து அடுக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். வேறு வழியில்லாமல் உன் நகையை எடுத்து அடகு வைத்து கட்டிவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் அப்படி அடகு வைக்க சென்றபோது போதுமான அளவு பணம் கிடைக்கவில்லை.
எனவே வேறு வழியில்லாமல் நகையை முழுவதுமாக விற்று வட்டி கடனிலிருந்து தப்பித்தேன். இதை உன்னிடம் சொல்வதற்கு எனக்கு மனதைரியம் இல்லை. எனவே வேறு வழியில்லாமல் இந்த டைரி மூலம் உனக்கு தெரியப்படுத்தி இருக்கிறேன். என்னை மன்னித்து விடு. நான் வீட்டிற்கு வந்த பிறகு இது குறித்து நமக்குள் பெரிதாக சண்டை இல்லாமல் இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன். இனி எந்த ஒரு முடிவெடுப்பது என்றாலும் உன்னிடம் கலந்து ஆலோசித்த பிறகு எடுப்பேன் என்று உறுதி அளிக்கிறேன். அவன் எழுதி வைத்திருந்ததை படித்து முடித்துவிட்டு தன் கணவருக்கு எதுவும் ஆகவில்லை என்று மன நிம்மதி கொண்டாள். ஆனாலும் எந்த நகையை எடுத்தாரோ என்று பீரோவை திறந்து நகையை சரிபார்த்தாள். அப்போது 2 பவுன் நகை மட்டும் காணாமல் போயிருந்தது. அதுவும் மாப்பிள்ளைக்கு என்று அவர்கள் வீட்டிலிருந்து போடப்பட்டது. அதையே அவள் கணவர் எடுத்திருந்தான். மற்ற நகைகள் அனைத்தும் அவள் ஆசை ஆசையாக வாங்கி வைத்திருந்தது. அனைத்து நகைகளும் அப்படியே இருந்தது. கணவருக்கு எதுவும் ஆகவில்லை என்றாலும் மனதிற்குள் கொஞ்சம் கவலையுடனேயே இருந்தாள். கணவரை மன்னித்து விடுவது என்று முடிவு செய்திருந்தாள். அவன் இப்படி செய்ததால் எனக்கும் மாமியாருக்கும் இடையில் இருந்த மிக மோசமான உறவு இன்று நல்ல நிலையை அடைந்திருக்கிறது என்று மன நிம்மதி கொண்டாள். இருந்தாலும் மகேஷ் வந்த பிறகு இப்படி சொல்லாமல் விட்டு சென்றதால் ஏற்பட்ட மன பதட்டத்திற்கு அவருக்கு தண்டனை உண்டு என்று நினைத்து கொண்டாள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை வீடு வந்து சேர்ந்தான் மகேஷ். அவள் அவனை வீட்டிற்குள் வரவேற்று அமைதியாக நடந்து கொண்டாள். அதன் பிறகு அன்று இரவு, நீங்கள் இப்படி செய்தது சரியில்லை. நாங்கள் 3 வாரமாக பட்ட கஷ்டம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எங்கு சென்றீர்களோ, எங்களை விட்டுவிட்டு போய்விட்டீர்களோ என்று நினைத்தோம். மேலும் பணத்திற்காக எவ்வளவு சிரமப்பட்டோம் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். ஆனால் அவனோ, நீ எப்படி சிரமப்பட்டிருப்பாய்? அதுதான் பக்கத்து வீட்டில் இருக்கும் சுமதி அக்கா உன் செலவுக்கு பணத்தை கொடுத்திருப்பாரே என்று சொன்னான். ஆம், அவர்கள்தான் பணத்தை கொடுத்தார்கள். அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டாள். நான் தான் பணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் பணத்தை கொடுத்துவிட்டு சென்றேனே என்றவன், ஆனால் ஒரு வாரத்திலேயே நீ டைரியை எடுத்து படித்திருப்பாய் என்று நினைத்தேன் என்று சொன்னான். ஆம், நான் டைரியை எடுத்து உங்க நண்பரின் போன் நம்பரை தேடி கண்டுபிடித்து அவரிடம் பேசினேன். ஆனால் அதற்கு அடுத்த பக்கத்தில் இருந்த பக்கத்தை நான் படிக்காமல் விட்டுவிட்டேன் என்று சொன்னாள். சரி, என்னை மன்னித்து விடு. நான் இனிமேல் இதுபோல் தவறு எதுவும் செய்ய மாட்டேன் என்றான். இதையே கடைசியாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த முறை இப்படியே அமைதியாக இருப்பேன் என்று நினைத்து இதே போல் ஏதாவது செய்தீர்கள் என்றால் நான் என்ன செய்வேன் என்றே தெரியாது என்று சொல்லிவிட்டு அவனை முறைத்தாள்.
கண்டிப்பாக இனிமேல் இதுபோல் செய்ய மாட்டேன் என்றான். ஆனால் நீயும் அம்மாவும் மிகவும் ஒற்றுமையாக நடந்து கொண்டதாக நண்பன் மூலம் கேள்விப்பட்டேன் என்று சொன்னான். ஆம், நீங்கள் இப்படி சென்றதால் எங்களுக்குள் ஒரு நல்ல உறவும் ஏற்பட்டது. ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து கொண்டோம் என்றாள். அதன் பிறகு இதுபோல் எந்த தவறும் செய்யாமல் அவளிடம் எதையும் மறைக்காமல் நம்பிக்கையுடன் நடந்து கொண்டான் மகேஷ். அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.